சொல்லுங்க ஐயராசனே, அந்த கிழங்கு வந்து வெட்டி விடும் தெரியுமா? பாத்தி பாத்தி.
பாத்தி விடுங்க.
ஆனால் இப்போ கொஞ்சம் கதைக்க பழகிட்டாரு என்னம்மா.
கதைக்க
ஹாய் காயவாஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன்.
அம்மா.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அதாவது அண்ணாண்ட காணிக்கில் வந்து நிற்கிறோம். அதுவும் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு என்னென்னு சொல்கிற ஒரு வருஷத்துக்கு பிறகு வந்து எங்களுடைய ஜெயராசனை வந்து நிற்கிறாரு நம்ம, அதாவது அண்ணாவியர் வந்து நிற்கிறார்.
ம்
ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ முதலெல்லாம் ஏதாச்சும் வேலையில் வந்து செய்கிறேன்டா ஜெயராசனியை கொண்டா வந்து அம்மாக்கள் வந்து செய்கிற நம்ம வேலை.
நாங்கள் இந்த புறம் காணத்து பிறகு அவரை பிடிக்கல தானே,
ஓ, இந்த முறையும் செய்யக்க வந்து அவரை வந்து நாங்கள் கூப்பிடையில வேறு ஆக்களை தான் கூப்பிட்டு செய்தது.
பிடிக்கல.
பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் பிஸி ஆகிட்டாரு நம்ம, அவ்வளோதான்.
ம்
அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஜெயராசனை வந்து நிற்கிறார். அதாவது இப்போ எங்களுடைய காணிக்கில் வந்து அதாவது அம்மா முதலே வந்து சொல்லியிருந்தா அப்படி வேலையில் நான் கிடக்கு ஜெயராசனை சும்மா வந்திருக்கா செய்யுங்கன்னு சொல்ல ஜெயராசனுமே ஒரு மாற்றமும் இல்லை. நம்ம உடனே வந்து
ம் வந்த கேட்டோன்னே அவர் முதல்ல வந்தாதானே கேட்டோன்னே வந்துட்டார்.
கேட்ட உடனேயுமே வந்துட்டுது. இப்போ ஆள் வந்து இப்போ சரியான முறைக்கு வந்து காலமையிலேருந்து வேலை நேற்றிலேருந்து வேலை செஞ்சு நிற்கிறாரு. நம்ம நேற்றிலேருந்து வந்து வேலை செய்து கொண்டு இருக்கிறார்.
ஓ நேற்றையில இருந்து வேலை செய்யும்
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நேற்றிலேருந்து இன்றைக்குமே வந்து இன்றையோட சரி போல வேலை முடிஞ்சுது.
இதோட சரி சரி. அப்புறம் வேலை நாங்கள் கொஞ்சம் வேலை கிடக்கு, அதுக்கு கூட்டி கொஞ்சம் கொளுத்தி சுடணும்.
முடிஞ்சுது. இப்போ நேற்று கூட இந்த தாரங்கள் எல்லாம் சும்மா எல்லாம் நான் அண்ணா எல்லாம் சேர்ந்து எல்லாம் அடைச்சினாங்க. அது வந்து ஃபுல்லாக வந்து முடிஞ்சிட்டு இந்த லைன் வந்து ஃபுல்லாக முடிஞ்சுது. இனிமேல் இந்த லைன் மட்டும் தான் அடைக்கணும்.
அப்படியே முடிஞ்சு.
நம்ம தாரம் போட்டு தான் அடைக்கணும்.
குறுக்கு வேலை
பார்த்தீங்கன்னா சும்மா நார்மலாக வந்து நாங்கள் செய்து கொண்டு நிற்கிற வேலை நாங்களுமே வந்து அந்த விறகுகள் எல்லாம் வந்து கிடக்குது. அதெல்லாம் பில்வர் எல்லாம் கொண்டு வந்து நாங்கள் கொண்டு வந்து வீட்டை கொண்டு அனுப்ப போகிறோம். சரி, இப்போ தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்கள். அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற வேலை ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பேர். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி ஜெயராசன் நிற்கிறோம், அப்படி காட்டுவோம் வாங்க.
கொஞ்சம் காட்டுங்கோ, எல்லாமே காட்டுங்கோ.
பார்த்தீங்கன்னா வில்வருக்கு எல்லாம் முறை எல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம். நாங்கள் முறை கொண்டு வரேன்னு பாருங்க. அவ்வளோ அம்மா வீடியோல என்ன கதை அம்மா? இது விழாதோ?
இருந்தாலும்
என்ன செய்ய போறீங்க? எல்லாம் விழா எரியுமா அம்மா?
கொண்டாங்க அப்படி. ஓ அது ரெண்டு அந்த ஜெயராசனை அதை எடுத்து விடுங்க இருக்கா, அந்த கறி எடுத்து விடுங்க இந்த.
விதம் ஃபுல்லாக கொண்டு என்ன
ம்
பார்த்தீங்கன்னா ஆள் வேலை செஞ்சு நிற்குது. தன்னை குழப்ப வேண்டாமா? தான் ஃபுல்லாக வந்து வேலை முடிச்சோன்னா தான் காய்ப்பேன் நம்ம அப்படின்னா.
அப்படி அந்த மதலை கிட்ட கொண்டு விடுவோம், நான் அள்ளி போடுறோம்.
மதில் கலங்களை வீட்டை வந்து அம்மா போட போகிறேன். சரியோ?
ம்
இதோட எத்தனை லோட்டம்மா போட்டு இதோ இதே மாதிரி 5 லோட் போட்டுது.
இதே மாதிரி அஞ்சு போட்டு.
ஏன் புரியல?
ஓ
ஒரு 5000 ரூபா கிட்ட வரும் போல, 5000 ரூபா கிட்ட வரும் போலேக்கா.
ம்
அள்ளி அள்ளி போடுவோமே.
இப்படி போடுங்க
இப்படி இப்படி அந்த அடங்கும்.
ஒதியிலாங்க.
என்ன தெரியுங்களா? அதை போட்டு உங்களுக்கு வந்து போட்டு பட்டி
ம் பப்பாசி பழத்தை பார்த்தீங்களா? என்ன வந்துட்டு
அதை நின்றுட்டு.
ஆ
சீசன் தான் போல.
இல்லை, பப்பாசி பழம் வந்து நாங்கள் பழுத்தோடனே நாங்கள் ஒரு வீடியோ எடுப்போமே. நம்ம வாங்கி ஜூஸ் எல்லாம் அடித்து எடுப்போம். சின்ன நான் வந்து காட்டினாங்க. சரி, ஃபுல்லாக வந்து எடுத்தோன்னா அவரோட காணி ஐடி கேட்க பார்ப்போமா? சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை அண்ணாக்கெல்லாம் ஃபுல்லாக வந்து செய்த வேலையை பாருங்க. இவ்வளோ தானே ஃபுல்லாக அடைச்சாச்சு.
நல்ல நீளமா போயிட்டு தானே நல்லா காணி.
அதான் ட்ரெயின் தண்டவாளம் மாதிரி தான் கிடக்குது.
உண்மையா அதே மாதிரி தான் நான் சொல்லணும் வந்து எனக்கு அதே மாதிரி தான் கிடக்குது.
ஆ சரி, நான் போவோமே.
இதை பார்த்தீங்கன்னா நாங்களும் இப்போ வண்டியில் எடுத்துக்கொண்டு போகிறோம். பாருங்க என்ன செய்ய போகிறோம்னு.
ம் இந்த ஒதியெல்லாம் வந்து மாமாக்கள் வெட்டி வெட்டி வெட்டிட்டோம்.
எல்லாம் வெட்டி வீடியோ காணிக்கே போட்டாச்சு. வேறு காலி கொட்டோம்.
ஜெயராசனையை பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷத்துக்கு பிறகு காட்ட போகிறோம் ஜெயராசன்.
என்ன நிற்பாரு என்ன வேலைக்கு.
ம் ஆனால் ஜெயராசன் எதான் காண இல்லை. ஜெயராசனே காண நீங்களா அண்ணன் எங்கே போயிட்டார்? இல்லை, இதில் ஜெயராசன் ஒரு ஆள் ரெண்டாது இல்லை. ஜெயராசன் நிறைய நாள் இப்போ வந்து நீங்கள் எப்படி இருக்குது காணி? என்ன மாற்றங்கள் நான் தெரியுதோ காணிக்கல?
திறமை.
திறமை இருக்கு. முதல் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிற எப்படி இருக்குது ஜெயராசன் காணி?
கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம்.
கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குண்ணே. ஆனால் இவ்வளோ விரவுமே வந்து ஜெயராசன் நான் வந்து வெட்டினது பாருங்க. இது
உண்மையிலே இது சுள்ளி வேண்டு சொல்லி போட்டு உண்மையிலே நாங்கள் கொளுத்துவோம் பார்த்துட்டாங்க. உண்மையிலே இல்லை, மொத்தம் மொத்தம் தடிகள் எல்லாம் கிடக்கு. அப்போ அதை நாங்களே நியாயப்படுத்துவானே என்ன. அப்போ இவர் பிடிச்சி நாங்கள் இப்போ வெட்டுறோம்.
ஆனால் இது வந்து நான் எரிக்கிறது தான் இருந்தேன் நாங்கள் தெரியுமோ? எரிச்சிருந்தா அவ்வளோ உறவு வந்திருக்கேன் ஜெயராசன் என்ன
கொஞ்சம்
ஆ
இங்கே அவ்வளோ அப்புறம் அடுத்தது அங்கே போ நேற்று வந்து குமிச்சது
அது என்னாச்சு?
இதே எனக்கு எறிய பார்த்தீங்கன்னா விருப்பமே இல்லை. இதே ஒரு கம்பு எடுத்தாலும் என்னன்னு
இல்லை, அப்படி இருக்கக்கூடாது. ஆனால் ஜெயராசன்
அது நல்லா தாங்க கையால் உங்களுக்கு.
ம் ம்
அதுக்காக கஞ்சிலாக கொளுத்தி விடுவோம்.
அந்த புறாவில் பார்ப்போமாம்மா.
நான் எடுத்துட்டேன். ஒரு நாலு வந்து முறை கிட்ட எடுத்துக்கொண்டு உள்ளு போட்டாச்சு.
இது அப்போ அள்ளி வீட்டை கொண்டு போகிறீங்களா அப்போ?
ஓ வண்டியில் தள்ளி போட்டுட்டு முதலாளி ஏறிப்போம்.
ம் சரியா.
கையால் அள்ளி கொட்ட ஏதாவது நல்லா அள்ளி கொண்டு வைக்கலாம்.
அதானே பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு மாக்கள் இல்லை, பொடியெல்லாம் காண இல்லை ரெண்டு பேர்.
அவங்க அவன் சீசனுக்கு பஞ்சரம்.
ம் ம் ஏராசனைக்கு டீ குடித்துக்கலாமாம்மா? பிளேன் டீ ஆத்துப்படுதோ? கொஞ்சம் மாற்றி குடிப்பா வேணா ஏராசன் என்ன?
குடிப்பீங்களா?
ம். ஏராசனை புது சொந்தங்கள் எல்லாம் வந்திருக்கிறோம். ஏராசனை புது சொந்தங்கள். ம். இப்போ என்ன சாப்பாடு ஏராசன் இன்றைக்கு?
மத்தியானம் சோறு, மீன் கறி, கீரைக்கறி.
ம்.
இந்த மாதிரி சாப்பிட்டேன்.
சரி. ஆனால் இப்போ கொஞ்சம் கதைக்க பழகிட்டார் என்னம்மா? ஓ, இப்போ கொஞ்சம் கதைக்க பழகிட்டார் ஆள். ஓ, ஆனா ஜெயராஜன் என்ன கலரும் இந்த இந்த வேம்புண்ட கலர் ஒரே மாதிரி தான் கிடக்குறேன்.
ஒரே என்ன மாதிரி.
பால் வெள்ளையா இருந்தது.
ஆ.
பால் வெள்ளையா இருந்தது.
ஜெயரசனியோட சேர்த்து காணி எரிச்சா தெரியா தெரியுமோ?
மறந்தாச்சுல, ஜெயராசனுக்கு கிடந்தாலும் தெரியாது.
ஆ.
நாங்கள் ஒரு பாணியாக்கி விடணும் என்ன?
என்னம்மா?
குப்பைகள் எல்லாத்தையும் எடுத்து.
ஓ, ஏன்னா இதே எரி நாங்கள் ஃபுல்லாக எரிச்சோம்னா இதே ஒரு வெட்ட வழியாக வர போகுது பாருங்க என்ன மாதிரின்னா.
கொஞ்சம் மழை பெய்த வந்து கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கு.
ம் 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 இது போல எரிக்கலாம் தானே நம்மா? இது போல.
கொஞ்சம் அங்கே தள்ளி எரிக்கணும், தகரம் பழுதா போகுது.
ம் ம் அதை நான் குப்பை வேறையில் கொண்டு வந்து எழுப்போம் என்ன. இந்த அது கிடக்க நம்புறோம் இங்கே எழுப்போம் இங்கே குப்பை வேறையெல்லாம்.
இதை அள்ளிக்கொண்டு ஒரு வண்டியில போட்டு அந்த மற்ற அப்புறம் எடுக்கலாம்.
ம் சரி, வரேன் போகிறேன். ஆமாம், நான் நல்லா போகிறேன், வரலாம். சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த காணியை வந்து, அதாவது இந்த இதை வந்து எரிச்சு போட்டோம். இது மொசு மோசண்டே எரியும். என்னண்டு ஜெயராசன் எரியும்? மொசு மோசண்டே எரியும். ஜெயராசன் இந்த விளையாட பாருங்க என்ன செய்கிறாருன்னா. இதை இப்படி நின்று விறகு விட்டா எனக்கு என்ன நம்ம வேற சொல்லுவோம் ஜெயராசனை. அந்த கிழங்கு வந்து வெட்டி விடும் தெரியுமா? பாத்தி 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 வெட்டுற மாதிரி கிடக்கு அந்த பாத்தி, இந்த கிழங்கு வெட்டுற மாதிரி.
இங்கே போத்துல.
அந்த தடி எரியுதாங்க.
அது அடி எந்த எரியும் தானே அம்மா, என்ன நீங்கள் இந்த நெருப்பை வந்து நூக்கவும் இல்லாது.
இது என்ன
ம்.
ஒரு வெக்கையாக தான் போட்டு கடைசியா.
அதை நாங்களும் சேர்ந்து வெக்கையில் இருப்போம் வீரசனையோட.
இங்கே மட்டும் வர போகுது.
என்னண்டு?
இங்கே மட்டும் வர போகுது.
ம், அது ஒயிலும் இல்லை, ஒயில் ஊற்ற தேவையில்லை போல இதுக்கு.
இதுக்கு சொல்லு.
என்னம்மா, நான் ஒயிலும் வந்து கொண்டு வந்து நாங்கள் தேவையில்லை ஒயில். இந்த இப்படி எரியுது.
ஐயா, புறா எல்லாம் பிடிக்க போகுது. அப்படி இங்கே வார.
எந்த பிறகு? ஓகே, பார்த்தீங்கன்னா இங்கால வந்து எரிஞ்சு கொண்டு இருக்கு. சரியான முறைக்கு வெக்கையாக இருக்கு. என்ன, இங்கால கொஞ்சம் கிளியராக கிடக்கா, நான் நிற்கலாம் கிடக்கு. அவ்வளோத்துக்கு வந்து எரியுது இந்த அம்மா. இங்கே வருவா, இஞ்சாலையும் பிடிச்சது. அதே சமயம் இஞ்சாலையும் வந்து எரியுது, எரியுது. எரிச்சு விட்டேன். ஒரு அடி மட்டத்தை போட்டது நம்ம.
நிற்கிறாங்க. நான் கிடந்து அவங்க வெட்டின புறாவு வருவார்.
ம். ஆமாம். ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக வந்து நாங்கள் பிறகு அம்மாண்ட ஆசையின்படி வந்து எல்லாம் எல்லாம் எடுத்தாச்சு நம்மா.
ஓ, அது நெருப்பை கொளுத்தி விட அது விட்டு ஓடிட்டு.
அதான் நாள் ஓடிட்டு. ஆமாம், இது எத்தனை மாதத்துக்கு உங்களுக்கு காணும் இந்த புறா?
ஆளோ காயணும் பச்சை காஞ்சாண்டா உண்மையிலே ஒரு 2 மாசத்துக்கு காணும்.
காணும்.
அப்படி கிடக்கு.
2 மாதத்துக்கு நீங்கள் புறா பண்ணுறது இல்லை நம்ம.
ஓ.
சரி, சமையல் செய்யறதுனாலும் பிறகு இல்லைண்ணே.
இது சமயம் பெரிய சமயம்.
இது புகைக்காது அந்த வேம்பு.
சரி, இது நல்லா காஞ்சி சொன்னா கூட.
எங்கட காணிக்க வந்து குப்பை வர்றீங்கம்மா. இருக்கு அப்படின்னு போச்சு.
இந்த கொண்டு கொண்டு கொடுத்தோம். ம்.
இதோட சரி, இதோட அப்புறம் அந்தாலும் பா ஃபுல்லாக அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தரமட்டத்துக்கு வந்து எரிஞ்சிட்டு எரிஞ்சிட்டுன்னு சாம்பலாக்குறாங்க.
ம். இன்னும் கொஞ்சம் கிடக்குது, அது பூட்டி போட்டு தான் வந்து.
அதை என்னமா ஒரு வருஷம் வந்து இழுத்து கூட்டி போட்டு தான் கொளுத்துவோம். கொளுத்தினா அப்படியே ஃபுல்லாக வந்து க்ளீன் ஆயிடும். சரி, வேறு என்ன? ஆமாம், இதோட நாங்கள் முடிப்போமோ?
ஓ.
சரி, எது என்ன சும்மா நார்மலாக வந்து நாங்கள் காணிக்கல வந்து ஜெயராசன் நிறைய காலங்கள் இப்போ வந்தவர். அப்போ அதனால் வந்து இப்போ நாங்கள் நார்மலாக வந்து ஃபுல்லாக வந்து வீடியோ எடுத்து நாங்கள். அப்போ இந்தியோட வந்து ஜெயராசன் என்ற வேலையை வந்து முடிஞ்சுது. நம்ம இதோட வந்து ஜெயராசனுக்குமே வந்து வேலை இல்லை. சரி, ஓகே, வேறு என்னத்தை சொல்கிறது? இதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பேரும். ஆமாம், யாரும் ஃபோன் நம்பர் அடித்து கேட்டால் அப்புறம் கொடுப்பீங்களா விலைக்கு?
ஓ, விலையை கொடுப்போம்.
சரி, ஓகே, பாய்.
பாய்.